வணக்கம். இன்றைய தினம் காணிப்பாக்கம் வரசித்தி விநாயகர் கோயிலை பற்றி நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். சித்தூரிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவிலே உள்ளது. சென்னை வேலூர் பாதையிலே சித்தூர் உள்ளது. இந்த கோயிலே விசேஷ அலங்காரம் இல்லாத விநாயகராக திகழ்கிறார். முற்காலத்திலே விகாரபுரி என்று அழைக்கப்பட்டது. ஊமை, குருடன், செவிடன் என மூவர் கிணத்தடியில் கண்டெடுத்த விநாயகர் சுயம்பு ஆவார். பார்வை இல்லாதவனும் செவி இழந்தவனும் ஏற்றம் இறைக்கும் போது கண் பார்வையற்றவன் உணர்ந்து கண்டெடுத்த போது மூவரும் அவரவர் தன்மையை பெற்று பேசவும் கேட்கவும் பார்க்கவும் செய்ததாக வரலாறு. கிணற்றுக்குள்ளே மண் வெட்டிப்பட்டு ரத்தம் வெளியே வந்தது. இன்றும் விநாயகர் தடம் உள்ளது. துதிக்கை பகுதி முதலில் தெரிய ஆரம்பித்து பின்னர் எடுத்து குடிசையின் கீழ் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அர்ச்சனைக்கு உடைக்கப்பட்ட தேங்காய் தண்ணீர் பாரகம் ஆனதால் காணி பாரகம் என்று மருவி பின்னால் காணிப்பாக்கம் ஆனது. இந்த விநாயகரிடம் சத்திய பிரமாணம் செய்தவர் செய்த குற்றத்திலிருந்து விடுவிக்கப்படுவார். பொய் சொல்லுவர் தொண்ணூறு நாட்களில் தண்டிக்கப்படுவார் என்ற ஐதீகம் உள்ளது. கிணற்றின் மேடை பகுதியிலேயே பிரதிஷ்டையாகியுள்ளதால் இன்றும் அந்த கிணத்து நீரே தீர்த்தம் பிரசாதமாகிறது. முன்பு தயாரிக்கப்பட்ட வெள்ளி கவசம் பொருத்த முடியாததால் பக்கவாட்டில் விநாயகர் வளருவதாக தகவல். கெட்ட பழங்கள் கடுமையானவர்கள், வறுமை, குடும்ப நல்லிணக்கம் இன்மை என பல இன்னல்களுக்கு வரப்பிரசாதியாக இவர் திகழ்கிறார் என்பதை நாம் தெரிந்து கொண்டோம். நன்றி.